உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா திவ்யா. இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டென்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு வேலைக்கெலாம் எங்கேயும் போகலை, வீட்டில் தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி சொந்த பந்தம் கூட எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு தன்னுடைய சொந்த அத்தை பையனை தான் லவ் பண்ணி திருமணமும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் தன்னுடைய கணவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருந்துக்கிட்டு மது பழக்கத்துக்கும் அடிமையாகி இவங்களை வந்துட்டு ரொம்பவே சந்தேகப்பட்டு அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டு இவங்களை அடித்து துன்புறுத்தினதுனால திருமண வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெற்றோர்கள் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு கலந்து பேசி இவங்க வந்துட்டு முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு தனிமையாகவே வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண் பிள்ளையை வந்துட்டு கட்டி கொடுத்துட்டதாகவும் பையன் வந்துட்டு இப்போதைக்கு கல்லூரி படிப்பை மேற்கொண்டுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. பையனுக்கு படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா திருமணம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இவ்வளோ நாள் தன்னுடைய குழந்தைங்க கூட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் யாரை நம்பியும் இருக்க முடியாது. தனக்குன்னு கண்டிப்பாக ஒரு ஒரு ஆண் துணை வந்துட்டு நம்மளுக்குன்னு வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இவங்க மறு திருமணத்துக்கு ஒரு வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வந்துட்டு கோடிக்கணக்கில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இவங்களுக்கு பூர்வீக சொத்து லேண்டே கிட்டத்தட்ட இருபது ஏக்கருக்கு மேலே சொந்தமாக நிலம் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. தனக்கு கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்து தன்னை அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஜாதகம்லாம் சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமணத்தும் போதே இந்த மணமகள் வந்துட்டு போட்டு வந்த நகையே கிட்டத்தட்ட எண்பது சவரனுக்கு மேலே கையிருப்பு நகையாகவே வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இவங்களுக்கு என்ன தான் அன்னைக்கு நகை, பணம், காரு, பங்களான்ட்டு நல்ல ஒரு ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆம்பளை துணை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க அதிகம் படிக்கலை அப்படிங்கிறதுனால படிக்காத மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு இவங்களுடைய கேஸ்ட்லேயே மணமகன் கிடைச்சா டபுள் சந்தோஷம், அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு வயதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல அழகான அன்பான கணவர் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தான் கூட கூடவே இருந்து வாழக்கூடிய கணவர் கிடைச்சா போதும், மற்றபடி வேலை வெட்டிக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. முடிஞ்சால் நம்ம ஏதாச்சும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த பிஸ்னஸ்க்கும் இவங்களே முழுசாக பண உதவி எல்லாமே இவங்களே ஃபண்டு வந்துட்டு கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன் சைட்லேருந்து பெருசாக வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா அஞ்சடி எட்டு அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தனக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான அழகான மணமகனாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடே கிட்டத்தட்ட ரெண்டு கெஸ்ட் ஹவுஸ் வந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லேண்ட் வந்துட்டு நிறையா பக்கெட்டு வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஒரு வந்துட்டு கார் வந்துட்டு ப்ரெசன்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மணமகன் சைடுக்கு வந்துட்டு ஒரு பத்து பவுன் வந்துட்டு நகை செய்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்ற வரதட்சணை எல்லாமே மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் வீட்டிலே உட்காந்து நேரடியாக பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு திருச்சியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மிதுனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ரெட்டியார் கஞ்சம் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாரில் மாதம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான் அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய வர்ணமைப்பும் தன்னை மாதிரியே ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகனாக இருந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமணமாக இருந்தாலும் ஓகே, இல்லை இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் தன்னோட முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு இவங்க பிரிஞ்சு வந்துட்டதுனால இந்த மணமகள் வந்துட்டு மறுமணமாக இருந்தாலும் சம்மதம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு, பூர்வீக நலன்ட்டு எல்லா வசதியுமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருப்பூரில் தான் இப்போதைக்கு வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய சொந்த ஊர் வந்துட்டு பெரம்பலூர் பக்கத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு இவங்களுக்கு விவசாய நிலம் நிறையாவே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருப்பூருக்கு வேலைக்கு வந்த வாக்கில் இங்கேயே இவங்க ஒரு சொந்த வீடு வாங்கி இப்போதைக்கு சொந்த வீட்டில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு அம்மா அப்பான்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய குழந்தைங்க கூட இன்றைக்கி தனிமையில் வாழ்கிறதுனால தன்னுடைய ப்ரைவசி காரணமாக தான் உடனடியாக மணமகன் வந்துட்டு தனக்கு தேவை அப்படிங்கிறதுனால இவங்க வந்துட்டு இப்போதைக்கு மணமகன் வந்துட்டு தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திருப்பூரில் வசிச்சுட்டு இருக்கிறதுனால திருப்பூர் அப்படி இல்லைன்னா நியர்பையில் இருக்கக்கூடிய மணமகன் கிடைச்சா நேரடியாக உடனே மீட் பண்ணி பேசி சம்மதம் ரெண்டு பேர்த்துக்கும் சம்மதம்னாக்க உடனடியாக திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு அனுப்பிவிட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சர்மிளா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு பறையர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணிவிட்டு இவங்க வந்துட்டு இப்போதைக்கு மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் வந்துட்டு எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி சில வருடத்திலேயே தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுனால தனக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குறிப்பாக கூட்டு குடும்பத்தில் வாழ இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு கூட்டு குடும்பத்தில் வாழக்கூடிய மணமகன் கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே உடனடியாக திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு கொஞ்சம் நிலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான். இவங்க கிட்ட ஒரு பத்து சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு விருதாச்சலம் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.